திருவாக்கும் செய்கிறமும் கைகூட்டும் செஞ்சல் பெருவாக்கும் பீடும் பெருக்கும் உருவாக்கும் ஆதலால் வானோர் மாணிமுகத்தனை காதலால் கூப்புவார்தம் கை. இப்போ சிம்ம ராசி, சிம்ம லக்னம், அதே மாதிரி மக நட்சத்திரம், பூர நட்சத்திரம், உத்திர நட்சத்திரம் ஒன்றாம் பாதம், இதில் பிறந்தவங்களுக்கு என்ன மாதிரியான வழிபாடுகள் எடுத்துக்கணும் அப்படிங்கிறதையும், என்ன மாதிரி வழிபாடுகளை அதிகமாக எடுத்துக்காமல் தவிர்த்துக்கணும் அப்படிங்கிறத பற்றி தான் நாம் இந்த ட இந்த வீடியோவோட டாப்பிக்காக பார்க்குறோம். அதாவது கிரகங்கள் அடிப்படையில் சிலருக்கு சில தெய்வங்களுடைய வழிபாடு ரொம்ப பாசிட்டிவாக இருக்கும். அவங்களுடைய ஜாதக அமைப்பில் சில கிரகங்கள் வந்து கொஞ்சம் நெகட்டிவாக இருந்துச்சு அப்படின்னா அந்த தெய்வ வழிபாடுகளை குறைச்சிக்கிட்டாங்க அப்படின்னா இவங்களுக்கு நல்ல விஷயங்கள் நிறைய நடக்கும், பாதிப்புகள் நடக்காமல் தவிர்த்துக்கலாம். ஸோ அதாவது என்ன சொல்லுவாங்கன்னா, ஆலயம் ஆலய வழிபாடு ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. ஔவையார் கூட சொல்லியிருப்பாங்க, ஆலயம் தொழுவது சாலவும் நன்று அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதே மாதிரி இந்த சர்வர் சுந்தரம் அப்படின்ற படத்துல எல்லாம் சொல்லியிருப்பாங்க, கோயிலுங்கிறது சொத்து சுகம் தே கேட்டு அலைகிற இடம் இல்லையா அப்படின்ற மாதிரி ஒரு ட டைலாக்லாம் வரும். அப்போ இதுலேருந்து நம்ம என்ன புரிஞ்சுக்கணும்னா, இறைவனை தேடுறது வந்து சுய லாபங்களுக்காக இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. ஸோ இதில் நம்ம ஜாதக அடிப்படையில் நம்ம ராசி லக்னங்களுக்கு நம்ம கவனிக்கும்போது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான பிரச்சனைகளோடு இருப்பாங்க. இந்த பிரச்சனை தீர்வதற்காக நம்ம என்ன செய்யணும் அப்படின்ற தேடலோடு தான் ஒருத்தர் ஒருத்தர் வந்து ஆலய வழிபாடு மேற்கொள்வாங்க. ஸோ அந்த அடிப்படையில் பார்க்கும்போது இந்த சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் இவங்க வந்து இந்த மாதிரியான வழிபாடுகளை எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா அவங்க தேடியது கிடைக்கும், அவங்க விரும்பியது நடக்கும். ஸோ அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்குது. சில வழிபாடுகள் எடுத்துக்கிட்டாங்கன்னா அவங்க விருப்பப்படுறாங்க விருப்பப்படலை அப்படிங்கிறத தாண்டி தேவையில்லாத தொந்தரவுகள்லாம் வரா வர்றதுக்கான ஒரு வாய்ப்புகளை அது ஏற்படுத்தி கொடுத்துரும். இப்போ அந்த அடிப்படையில் எந்த வழிபாடுகளை ஏற்படுத்திக்கணும் அப்படிங்கிறத முதல்ல பார்ப்போம். சிம்மம் அப்படின்னாலே மேஷத்துலேருந்து எண்ணும்போது அஞ்சாவது ராசி. இது ரொம்ப வந்து ஒரு ஒரு அதிகாரத்தன்மை கொண்ட ஒரு ராசி. நெருப்பு தத்துவம் அப்படின்னாலே நெருப்பு எல்லாத்தையும் எரித்து தனதாக்கி கொண்டே இருக்கும். அந்த மாதிரி ஒரு அமைப்பில் தான் சிம்ம ராசிக்காரங்க இருப்பாங்க. மற்றவங்களை அடக்கி ஆளணும் அப்படின்ற எண்ணம் உங்கள்கிட்ட அதிகமாக இருந்துகிட்ருக்கும். எதில் பார்த்தாலும் அதில் குறை தான் இவங்க கண்ணுக்கு முதல்ல தெரியும், நிறை தெரியாது. ஸோ யார் எந்த கண்ணோட பார்க்குறாங்களோ அதுதானே தெரியும். அப்போ நிறைவான விஷயங்கள் தெரியாது, எதுலேயும் ஒரு குறை கண்டுபிடிக்கிறதுல இவங்க பெரியார். அப்போ இவங்க வாழ்க்கையும் ஒரு குறையோடவே இருந்துக்கிட்டு இருக்கும் அப்படின்ற மாதிரி கூட சொல்லலாம். ஸோ எதுலேயும் நிறைவான விஷயங்களை காணுங்க அப்படிங்கிறத நம்ம சொல்கிறோம். இப்போ இவங்க நெருப்பு தத்துவத்தில் பிறந்திருக்காங்க அப்படின்றதுனால கோயில்களில் அக்னி வளர்க்கக்கூடியது, யாகங்கள் வளர்க்கக்கூடியது அப்படிங்கிறதுக்கு இவங்க வந்து உதவி பண்ணாங்க அப்படின்னா ரொம்ப பாசிட்டிவாக இருக்கும்.
நீர் தத்துவங்களை இவங்க அதிகமாக இயக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு தத்துவம் இருக்குது. அதாவது அபிஷேகம் பண்ணுறது, புனித நீராடுவது, இந்த மாதிரி விஷயங்களை குறைச்சிக்கணும். ஆனால் இதே நேரத்தில் பாத யாத்திரை போகிறது இவங்களுக்கு ரொம்ப நல்லது மேஷ சிம்மத்துக்கு. ஏன்னு கேட்டிங்கன்னா இவங்களுக்கு அஞ்சாம் இடமாக வரக்கூடியது காலபுருஷனுக்கு ஒன்பதாம் இடமாக வரும். ஒன்பதாம் இடம் தான் துடைகள், யாத்திரை போகிறது ஒன்பதாம் இடம் தான். ஒன்பதாம் இடம் தான் பயணம். அப்போ நீண்ட தூர பயணங்கள் மேற்கொண்டு ஒரு ஆலய வழிபாடு செய்கிறாங்க அப்படின்னா அது ரொம்ப சிறப்பு சிம்ம லக்னத்துக்கு. சிம்ம லக்னத்துக்கு அல்லது சிம்ம ராசிக்கு ரெண்டுக்குமே நம்ம எடுத்துக்கலாம். அல்லது மக நட்சத்திரக்காரங்க, பூர்ண நட்சத்திரக்காரங்க, உத்திர நட்சத்திரத்தின் ஒன்றாம் பாதத்தை கொண்டவங்க, இந்த மாதிரி பாத யாத்திரைகள் போய் இறைவனை வழிபாடு பண்ணுறத முடிவை எடுத்துக்கிட்டாங்கன்னா அது எந்த இறைவனாக இருந்தாலும் அவங்களுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணுவாங்க. ஸோ இந்த ஒரு அமைப்புகள் இருக்குது. அடுத்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இவங்க வழிபட வேண்டியது திருவண்ணாமலை கிரிவலம் போகிறது ரொம்ப நல்லது, ரொம்ப ரொம்ப நல்லது திருவண்ணாமலை கிரிவலம். அதே மாதிரி பழனி மலை போகிறதும், பழனி மலை கிரிவலம் போகிறதும், அங்க பிரதட்சணம் செய்கிறதும் சிம்ம ராசி சிம்ம லக்னத்துக்கு மிகப்பெரிய ஏற்றங்களை கொடுக்கும். அதே மாதிரி திருப்பதி பெருமாள் வழிபாடு, அழகர் கோயில் கள்ளழகர் வழிபாடு, இதெல்லாம் ரொம்ப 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 பாசிட்டிவாக இருக்கும் சிம்ம ராசி சிம்ம லக்னத்துக்கு. அதே மாதிரி முருகன் வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப தேவை உங்களுக்கு. கணபதி வழிபாடு ரொம்ப அவசியம். மகாலட்சுமியினுடைய வழிபாடும் சிறப்புகளை கொடுக்கும். அதே மாதிரி ஊர் எல்லையில் இருக்கக்கூடிய தெய்வங்களுடைய வழிபாடு, ஊர் எல்லையில் காவல் தெய்வங்களாக இருக்கக்கூடிய தெய்வங்களுடைய வழிபாடு, குலதெய்வத்தினுடைய வழிபாடு. ஏன்னா இவங்க லக்னமே அஞ்சாவது லக்னம் அமைஞ்சிருச்சு. அஞ்சு தான் குலம், குல தெய்வம், அவங்க வந்த வாழ்ந்த பரம்பரை அப்படிங்கிறதெல்லாம் அஞ்சாம் இடம் தான். ஸோ மஸ்ட்டு வந்து ரொம்ப முக்கியம் வந்து குலதெய்வ வழிபாடு தான் சிம்மத்துக்கு ஃபஸ்ட்டு சொல்லணும். அடுத்து வந்துட்டு இவங்களுக்கு குலதெய்வ வழிபாடு சரியாக இருந்தாவே எல்லாமே சரியாக இருக்கும் சிம்ம லக்னத்தை பொறுத்த வரைக்கும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அந்த திருவண்ணாமலை கிரிவலம், பழனி மலை போகிறது, இது எல்லாமே இவங்களுக்கு ஏற்புடையதாக இருக்கும். இவங்க ஏற்றுக்கூடாத வழிபடக்கூடாத தெய்வங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீர்நிலை சார்ந்த வழிபாடுகள் இவங்களுக்கு ஆகாது. நீர்நிலை சார்ந்த வழிபாடு எதுவுமே உங்களுக்கு செட் ஆகாது. ஆனால் முருகன் வழிபாடு உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். முருகன்னா திருச்செந்தூர் முருகன் எடுத்துக்கலாம். அதே மாதிரி இவங்களுக்கு வந்து அவினாசிப்பர் வழிபாடு சிறப்பு தராது. அவினாசிப்பர் வழிபாடை குறைச்சிக்கணும். அதே மாதிரி இவங்க தொழிலுக்கு வேணால் அதை ஃபாலோ பண்ணிக்கலாம். கஜேந்திர வரதராஜ பெருமா கஜே கஜேந்திர வரதராஜ பெருமாள் வழிபாடு குறைச்சிக்க வேண்டிய வழிபாடு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கு வந்து பழனிமலை வழிபாடுமே கொஞ்சம் ஏற்றத்தை தரும். இருந்தாலும் அதிகமாக அதை பண்ணிக்கக்கூடாது. அபிஷேகங்கள், யாகங்கள் இதுக்கெல்லாம் பணம் கொடுக்குறது ரொம்ப நல்லது. நீர்நிலை சார்ந்த வழிபாடுகளும் நீர்நிலை சார்ந்த பரிகாரங்களும் இவங்க குறைச்சிக்கணும். அதாவது அபிஷேகம் பண்ணுறதுன்னு வேணக்கூடாது. புனித யாத்திரை போ, அதாவது ஆற்றுல இறங்கி குளிக்கிறதான வழிபாடுகள், புனித நீராடல், இதெல்லாம் குறைச்சிக்கணும். இவங்களுக்கு எட்டு கூட வேணால் மீன ராசி வர்றதுனால, எட்டாம் இடம் மீன ராசி வர்றதுனால இவங்களுக்கு வந்து நீர்நிலைகள் சார்ந்த வழிபாடுகள் குறைச்சிக்கணும். ராமேஸ்வரம், கோடியக்கரை, அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா திருச்செந்தூர், தனுஷ்கோடி, வேதாரண்யம், இந்த வழிபாடுகளை சிம்மராசி சிம்ம லக்னம் குறைச்சிக்கணும்.
ஸோ இதுதான் வழிபட வேண்டிய தெய்வங்களும் வழிபாடுகளை தவிர்த்துக்க வேண்டிய வழிபாடுகளும் இதுதான். சிம்ம ராசி, சிம்ம லக்னம், மக நட்சத்திரம், பூர நட்சத்திரம், உத்தர நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தை பொறுத்த வரைக்கும் இதுதான் அவங்களுக்கான அமைப்பு. குரு பகவான் இவங்க லக்னப்படி எங்கே இருக்காங்களோ அந்த வழிபாடுகளை இவங்க எடுத்துக்கணும். இப்போ குரு பகவான் மேஷத்தில் இருக்காங்கன்னா பழனிமலை போகணும். ரிஷபத்தில் இருக்காங்கன்னா ஊர் தெய்வங்களை வழிபாடு செய்யணும். மிதுனத்தில் இருக்காங்கன்னா பெருமாள் வழிபாடு எடுத்துக்கணும். கடகத்தில் இருக்காங்கன்னா மாரியம்மனுடைய வழிபாடு எடுத்துக்கணும். சிம்மத்திலே இருக்காங்கன்னா இவங்களுடைய குலதெய்வங்கள், காவல் தெய்வங்களுடைய வழிபாடு எடுத்துக்கணும். இதே இவங்களுக்கு குரு பகவான் வந்து கன்னி ராசியில் இருக்காங்க அப்படின்னா ஊர் எல்லையில் இருக்கக்கூடிய தெய்வங்களை வழிபாடு எடுத்துக்கணும். இதே துலா ராசியில் இருக்காங்கன்னா அம்மன் தெய்வ வழிபாடுகளை எடுத்துக்கலாம். இதே இவங்களுக்கு குரு வந்து விருச்சிகத்தில் இருக்காங்கன்னா வன தெய்வங்களை வழிபாடு செய்யலாம். இவங்களுக்கு வந்து குரு வந்து தனுசில் இருக்காங்கன்னா பெருமாள் வழிபாடு எடுத்துக்கலாம். இந்த சிம்ம லக்னத்துக்கு குரு வந்து மகரத்தில் இருக்காங்க அப்படின்னா கல்கருடன் வழிபாடு, நாச்சியார் கோயில் வழிபாடு எடுத்துக்கலாம். இவங்களுக்கு சிம்ம லக்னத்துக்கு குரு பகவான் வந்து கும்பத்தில் இருக்காங்கன்னா கும்பகோணம் போய் கும்பகோணத்தில் ஏதோ ஒரு கோயில்கள், குறிப்பாக வந்து கும்பகேஸ்வரர் வழிபாடு எடுத்துக்கலாம். இவங்க ஜாதகத்துக்கு மீனத்தில் குரு இருக்காங்க அப்படின்னா தனுஷ்கோடி வழிபாடு, வேதாரண்யம் வழிபாடு இதை எடுத்துக்கலாம். ஸோ இதுதான் சிம்ம லக்னம் கவனிக்க வேண்டிய வழிபாடுகளும் தவிர்க்க வேண்டிய வழிபாடுகளும் அப்படிங்கிறது. இதை பின்பற்றி வழி வெற்றியடைய வாழ்த்துக்கள்.